பாகிஸ்தான் இராணுவத்தில் மிகப்பெரிய கலகம் ஏற்பட்டு உள்ளதாக கூறப்படுகிறது. அதாவது பாகிஸ்தான் இராணுவத்தில் விமானப்படை தரைப்படை இடையே கடுமையான கலகம் ஏற்படும் சூழல் நிலவி வருவதாக கருதப்படுகிறது. பாகிஸ்தான் இராணுவம் பொதுவாகவே அந்நாட்டு அரசியலில் எல்லா வகையிலும் ஆதிக்கம் செலுத்தி வருகிறது. கிட்டத்தட்ட முப்பத்தி மூன்று ஆண்டுகள் பாகிஸ்தானை இராணுவம் நேரடியாக ஆட்சி செய்துள்ளது. மீதமுள்ள நாற்பத்தி ஐந்து ஆண்டுகள் மறைமுகமாக நாட்டை ஆட்சி செய்துள்ளது. General Ayub Khan, General Yahya Khan, General Zia ul Haq மற்றும் ஜெனரல் பர்வேஸ் முஷரப் ஆகிய நான்கு இராணுவ தலைவர்கள் பாகிஸ்தானின் அதிபர்களாக பணியாற்றியிருக்கிறார்கள். யார் நாட்டை ஆட்சி செய்தாலும் பாகிஸ்தானின் வெளியுறவுக் கொள்கை, குறிப்பாக அதன் இந்திய கொள்கை எப்போதும் பாகிஸ்தான் இராணுவத்தின் மூலம் மட்டுமே எடுக்கப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது. பாகிஸ்தானில் யார் ஆட்சியில் இருந்தாலும் உண்மையில் அந்நாட்டில் ஆட்சியில் இருப்பது என்னவோ இராணுவம்தான் என்ற கூற்று உள்ளது. கடந்த முப்பது வருடங்களுக்கும் மேலாக பாகிஸ்தான் அரசியல் வரலாற்றில் பிரதமர்கள் மீது ஆதிக்கம் செலுத்துவது பாகிஸ்தான் இராணுவம்தான். பாகிஸ்தானில் இராணுவ ஜெனரலாக இருப்பவர்கள் சொல்வதே அங்கு சட்டம் என்ற நிலை நிலவி வருகிறது. ஒருவேளை ஜெனரல்கள் சொல்வதை மீறினால் அங்கு ஆட்சியை கவிழும் நிலை கூட ஏற்பட்டு இருக்கிறது. பாகிஸ்தான் வரலாற்றில் இதற்கு முன் இப்படிப்பட்ட ஆட்சி மாற்றங்கள் பல இராணுவம் மூலம் நேரடியாகவும் மறைமுகமாகவும் செய்யப்பட்டுள்ளது. பாகிஸ்தான் பிரதமராக இரண்டாயிரத்தி பதினெட்டில் இம்ரான்கான் தேர்வான போதே அவர் தன்னை எதிர்த்த எல்லோரையும் எளிதாக சமாளிக்க காரணம் இராணுவம் என்றே கூறப்பட்டது. அந்நாட்டு இராணுவத்தின் செல்லப்பிள்ளையாகவே இம்ரான்கான் இருந்தார். இராணுவம் சொல்வதையெல்லாம் கேட்கும் தலையாட்டி பொம்மை என்று கூட இம்ரான்கான் மீது விமர்சனங்கள் வைக்கப்பட்டன. ஆனால் அப்படிப்பட்ட இம்ரான்கானுக்கும் அந்நாட்டு இராணுவத்திற்கும் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் வருடம் ஏற்பட்ட சில மோதல்கள் அவரின் ஆட்சிக்கே எதிராக திரும்பியது. இதனால் அவரின் ஆட்சியும் கவிழ்ந்தது. இராணுவத்தில் மிகப்பெரிய கலகம் ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அதாவது பாகிஸ்தான் இராணுவத்தில் விமானப்படை தரைப்படை இடையே கடுமையான கலகம் ஏற்படும் சூழல் நிலவி வருவதாக கூறப்படுகிறது. பாகிஸ்தான் இராணுவத்திற்குள் தற்போது விமானப்படையின் கை ஓங்க தொடங்கி இருக்கிறதாம். காலம் காலமாக அங்கே தரைப்படைதான் அதிக சக்தி வாய்ந்ததாக இருந்து வந்தது. அங்கே நாட்டை கட்டுப்படுத்துவதும் தரைப்படைதான். ஆனால் அது இப்போது மாறத் தொடங்கி இருக்கிறது. இந்தியாவுடன் நடந்த மோதலில் தரைப்படைக்கு வேலையே இல்லை. விமானப்படைதான் பெரிதாக எல்லா தாக்குதல்களையும் மேற்கொண்டது. இந்தியாவும் பாகிஸ்தானின் விமானப்படையையே குறிவைத்தது. இந்திய ஏவுகணைகளால் மூன்று விமானப்படை தளங்கள் தாக்கப்பட்டதாக பாகிஸ்தான் ராணுவமே அறிவித்திருந்தது. இப்படி பாகிஸ்தான் விமானப்படைதான் இந்த தாக்குதலில் லைம்லைட்டில் இருந்து வந்தது. இதனால் கொஞ்சம் கொஞ்சமாக பாகிஸ்தானின் ராணுவ பவர் விமானப்படை பக்கம் செல்ல தொடங்கி இருக்கிறதா. அதாவது தரைப்படை தளபதி அசீம் முனீரை விட விமானப்படை தளபதி ஜாகிர் அகமது பாபருக்கு அதிக பவர் வர தொடங்கி இருக்கிறதாம். ஏனென்றால் இனி பாகிஸ்தான் ராணுவம் செய்ய போகும் ராணுவ செலவுகள், கொள்முதல் எல்லாம் பெரும்பாலும் விமானப்படைக்கே இருக்கும் என்பதால் அங்கே விமானப்படை முடிவுகள் ஓங்கி உள்ளது. இதனால் வரலாற்று ரீதியாக இத்தனை காலம் கோலோச்சி இருந்த தரைப்படை இந்தியாவின் தாக்குதல்கள் காரணமாக சரிவை நோக்கி சென்று இப்போது விமானப்படை அங்கே அரசியலை கட்டுப்படுத்தும் சக்தியாக உருவெடுக்க தொடங்கியுள்ளதாம். இதனால் அங்கே ஆட்சி அதிகாரத்தை கட்டுப்படுத்தும் வேலைகளை செய்ய விமானப்படை தொடங்கியுள்ளதாம். அதாவது இத்தனை காலம் தரைப்படை செய்ததை விமானப்படை செய்ய தொடங்கியிருக்கிறதாம். இதனால் தரைப்படை தளபதி அசீம் முனீர், விமானப்படை தளபதி ஜாகிர் அகமது பாபர் ஆகியோருக்கு இடையே கடுமையான மோதல் ஏற்பட்டு உள்ளதாக கூறப்படுகிறது. இரண்டு பேருக்கும் இடையில் கருத்து வேறுபாடு உச்சமடைந்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. அதோடு இது பாகிஸ்தான் ராணுவத்தில் கலகம் ஏற்படும் சூழல் ஏற்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது.